வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழக அரசு வேலைவாய்ப்பில் 9000 சமையல் உதவியாளர் பணி நிரப்ப வந்து கவர்மெண்ட் வந்து ஜிஓ பண்ணியிருக்காங்க. ஸோ இது முழுக்க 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 வந்து பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கக்கூடிய ஒரு பணி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், என்ன கல்வி தகுதி வச்சுருக்காங்க, யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். அது சமையல் உதவியாளர், சரிங்களா? அது தெரியும், உங்களுக்கே தெரியும். தமிழகம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளிகளை வந்து அங்கேயே வந்து சமைச்சு சத்துணவு கொடுக்குறாங்க குழந்தைகளுக்கு, சரிங்களா? ஸோ அதில் தான் ஜாப் வந்து காய்கறி நறுக்கிறது, காய்கறி நறுக்கி கொடுக்குறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வைக்கிறது, அந்த குழந்தைகளுக்காக அந்த உருண்டை வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி பணிகள் தான் அவங்க தலையாய பணியாக இருக்கும். இதுக்கு வந்து கல்வி தகுதி என்ன, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் மட்டும் இதில் தான் விண்ணப்பிப்பாங்கன்னு சொல்லிட்டோம். இதில் வந்து ஆதரவற்ற விதவை, அது டெஸ்டிடியூட் விடோ கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 25% வந்து இடஒதுக்கீடு இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து அந்த டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. நம்ம வந்து சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம எந்த ஒரு அப்டேட் எப்படி அப்ளை பண்ணுறது, இது வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக தான் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. எழுத்து தேர்வு இருக்காது, டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வைக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ அதற்கான கைடன்ஸு, அப்ளை பண்ணுற முறைகள் எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுது. நல்லா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஜிஓவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அரசு வெளியிட்ட வந்து அரசாணை. ஸோ அது என்ன அப்படின்றாங்கன்னா, அதாவது மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் 1 முதல் 10ஆம் வரை பயிலும் மாணவர்களுக்கு மதிய வேளையில் கலவை சாதத்துடன் மசாலா முட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் துவக்கப்பட்ட இத்திட்டம் அனைத்து மாநிலங்களாலும் பின்பற்றப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 1990ஆம் ஆண்டு முதல் இத்திட்டத்திற்கு ஒன்றிய அரசு 60க்கு 40 பங்களிப்பு முறையில் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது என்று இத்திட்ட செயலாக்கத்திற்கென சமையல் உதவியாளர் பணிகளுக்கு ஒரு ஆண்டிற்கு 10 மாதங்களுக்கு மட்டும் ரூபாய் 1000-இல் ஒன்றிய அரசின் பங்காக 600 வீதம் ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது என்றும், தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள 43,131 சத்துணவு மையங்களில் ஒரு சத்துணவு மையத்திற்கு ஒரு அமைப்பாளர், ஒரு சமையலர் மற்றும் சமையல் உதவியாளர் என 3 பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டு சத்துணவு பணியாளர்கள் கீழ்கண்டவாறு சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் பணியாற்றி வருகின்றனர் என்று சமூக நல ஆணையர் தெரிவித்துள்ளார். அமைப்பாளருக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 7700லேருந்து 24,200, சமையலருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4100லேருந்து 12,500, சமையல் உதவியாளர் வந்து பார்த்திங்கன்னா 3000லேருந்து 9000 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சிறப்பு ஊதியமாக கொடுக்குறாங்க. சத்துணவு திட்டத்தினை சீரிய முறையில் செயல்படுத்திட தற்போது காலியாக உள்ள மொத்த பணியிடங்கள் அவசர அவசியம் கருதி 8997 சமையல் உதவியாளர் பணிகள் மட்டும் மாதம் ரூபாய் 3000 வீதம் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட உரிய ஆணை வழங்குமாறு சமூக நல ஆணையர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார்.
சமூக நலனின் கருத்துரு அரசளவில் கவனமுடன் பரிசீலனை செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொய்வின்றி நன்முறையில் செயல்பட இத்திட்டத்தில் ஏற்பட்டுள்ள காலியாக உள்ள 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் ரூபாய் 3000 என்ற தொகுப்பூதிய அடிப்படையில் நவம்பர் 2024 முதல் பிப்ரவரி 2024 4 மாதங்களுக்கான தொகை ரூபாய் 10,79,64,000 மட்டும் ஒப்பளிப்பு செய்து பின்வருமாறு ஆணைகள் வெளியிட முடிவு செய்து அவ்வாறு அரசு ஆணையிடுகிறது. ஸோ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் காலியாக உள்ள மொத்த பணியிடங்கள் 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை மட்டும் மாத ரூபாய் 3000 தொகுப்பூதியத்தில் நிரப்பிட அனுமதி வழங்கப்படுகிறது. தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்கள் 12 மாதங்கள் திருப்தியான பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளருக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் சிறப்பு எஸ்டிஎஸ் நிலை 3900 வழங்கப்பட வேண்டும். தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு குறைஞ்சபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி, அது 10th pass fail வந்து அப்ளை பண்ணலாங்க. சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர்கள் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்த இணை இயக்குனர் நியமன அலுவலராக நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து 10th pass fail வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ இதைத்தான் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து மாவட்ட வாரியாக விரைவிலே வெளியிடுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத இனி வரப்போகின்ற காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அரசு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்லதொரு பணியாக இருக்கும். ஸோ இந்த பணிக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறேன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க. கூடுதல் தகவலுடன் அடுத்த காணொலியில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.